ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜபா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், kaithozil ullagam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்ச நாள் உடம்பு முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். என்னால் வந்து நான் போட்ட அந்த ஹார்ட் ஷேப் கூடைய இது பண்ண முடியல. அதாவது வந்து மூடி போட்டுட்டு உங்களுக்கு மெஷர்மெண்ட் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்னால் பண்ண முடியல, எனக்கு உடல்நிலை சரியில்லாததுனால. ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த கூடை நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்களேன். இது எல்லா கலர்ஸும், அதாவது இந்த வானவில் கலர்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கலர்ஸ் பண்ணி போட்டிருக்கேன்னா, இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த கூடை உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் ஃபோன் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன், 9677175208. மறுபடியும் சொல்கிறேன், 9677175208. இந்த கூடை வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இந்த மாதிரி கூடை உங்களுக்கு நான் சொல்லி தந்திருக்கேன்னு நினைக்கிறேன், எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு. அதை பார்த்து நீங்கள் போடுறதா இருந்தாலும் போட்டு கற்றுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கூடை வேணும்னாலும் சொல்லுங்கள். இது போல் கூடைகள்லாம் நான் போட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எப்படி போடுறதுன்னு சொல்லி நான் கற்றுக் கொடுப்பேன். எனக்கு இந்த உடம்பு முடியாததுனால நான் வீடியோ போட முடியல. இனி தொடர்ச்சியாக வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்னை ஃபாலோ பண்ணுங்கள், எனக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. Thank you friends. இந்த கூடை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் தெரிவிங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.